வளர்ந்து வருகிற தமிழ்நாட்டில் ஆளப்போகிற தமிழக வெற்றி கலரக்கூடிய கதையுடைய செயற்படும் என்று தமிழ்நாட்டில் என்று வெளியிடப்படும் என்று ஆவரோடு மக்கள் காக்கப்பட்டிருக்கிற நேரம் இது போன்ற கடைகள் ஏற்படுவதால் அதை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு சுவர் சேர்க்காது ஏற்பட்டாலும் வேதனைக்கு மக்களவை இந்நிலையில் வளர்ந்து வருகிற வெற்றி பெறுகிற நாளை முதலமைச்சராக கூறுகிற அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது

ஜவநாத் சிங் பாதகிரி அதுக்கு ஈரோட்டுல நடந்த கூட்டத்துல வந்து பிஜேபி கூட்டத்துல வந்து பெரிய நிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வச்சுட்டு பேசிருக்காங்க எப்படி பாருங்க ஈரோட்ல நடந்தது பெரிய பத்தி பேர் பெரிய நிக்கணும் பேசி இருக்காங்க ஆனா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாரும் ரியாக்ட் பண்ண ஈரோட்ல யாரு ஜிகே நகராட்சி பேசுகிற பாஜகவுடைய விவசாய நிம்மல பொதுவாக ஒவ்வொருவரும் அவர் கருத்துக்களை மூன்று கொள்கை தலைவர் அவர் உருவாக இருக்கிறார் ஆறு தலைவர் நான் இருக்கிறார் என்று சொன்னால் கொள்கை தலைவராக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இவரின் கருத்துக்களை பற்றி நான் இப்போது காலம் வரும் அவர்களுக்கு மக்களை பயிற்சி

நான் தமிழக அரசு இன்னைக்கு இந்த லேப்டாப் எல்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் திறந்து வச்சிருக்காரு அதே போன்ற இந்த மூன்றாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க எப்படி பார்க்குறீங்க ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி வேண்டும் ஐந்து படித்து முடித்த மாணவருடைய என்ன என்பது கல்வியாளர் அத்தனை பேரும் தெரிந்து கொள்வார்கள் இப்போது கொடுப்பதை காட்டி என்றைக்கு ஒரு கையிலே ஒப்படைக்க வேண்டும் என்று ஒப்படைக்கப்பட வேண்டும் குழந்தை வளர்க்கிறதோடு பாதுகாக்க வேண்டும் என்று முடிந்திருக்கு பிறகு பார்த்த